தேவதா கோபமும் கிட்டத்தட்ட உங்களோட குலதெய்வத்தை பத்தி சொல்லக்கூடியதுதான். அந்த பாவகம் கெட்டிருக்கு. அதே மாதிரி நீங்க வணங்கக்கூடிய தேவதையை வந்து சரியா உபசரிக்கல, அவங்களுக்கு ஒரு சாப்பாடு. இப்ப உதாரணத்துக்கு இது குலதெய்வம், இங்க வந்து ஒரு செவ்வாய் இருக்காரு, அடுத்து வந்து இந்த இடத்துல ஒரு பாவகிரகம் இருக்கு, அந்த தெய்வத்திற்கு தரக்கூடிய உணவுல ஒரு தோஷம் இருக்கு, அது வந்து தேவ தேவதையை வந்து கோவப்படுத்தும், சங்கடப்படுத்தும். ஓகேங்களா? அவங்களுக்கு உண்டான ஒரு வஸ்திரம், நாலாம் இடம்ங்கிறது அவங்களோட வஸ்திரம், அந்த இடத்துல ஏதோ ஒரு பாவகிரகம் இருக்கு, அந்த துணி கொடுக்கறதுல துணியில ஏதோ ஒரு இடைஞ்சல் இருக்கு. அவங்களுக்கு சொல்லக்கூடிய மூல மந்திரம் செவ்வாய்க்கு ஒன்பது, இந்த அஞ்சாம் இடத்துக்கு ஒன்பதுங்கிறது அவங்களோட அந்த கோயிலோட ஒரு அர்ச்சகர், அங்க ஏதோ ஒரு பாவகிரகம் இருக்கு, மந்திரத்தை தப்பா உச்சாடனம் பண்றது. இதுக்கு எப்படி தெரியுமா இந்த தேவதா கோபம் செயல்படும்? நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப பிள்ளையார் கோயிலுக்கு போறேன், நான் பிள்ளையார்பட்டி போயிருந்தேன், சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். பிள்ளையாரை வந்து உருகி அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. பிள்ளையாருக்குரிய பாட்டை பாடி நான் கும்பிடுறேன். பிள்ளையாரை கும்பிட்டுட்டு இருக்கும்போது எனக்கு பின்னாடி ஒருத்தர் நின்று என்ன பண்றாரு, சிவபுராணம் பாடுறாரு. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், நம்ம எல்லாருமே நிறைய பேர் பண்றது. தேவதா கோபம்ங்கிறது அந்த லிஸ்ட்ல தான் வரும். பிள்ளையார் முன்னாடி நின்னா பிள்ளையார் மந்திரத்தை சொல்லி பிள்ளையாரை வணங்கணும். அவங்க அப்பாவை கூப்பிட்டீங்கன்னா பிள்ளையார் எப்படி வருவாரு? ஓகேவா? ஒரு கோயிலுக்கு போறோம், பஜனை பாடுறாங்க, அது வேற. பஜனை பாடுறதுங்கிறது கோயிலுக்கு அபிஷேகம் பண்றாங்க, அந்த அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அலங்காரம் பண்ணும்போது கேப்ல என்ன பண்ணுவோம், எல்லா தெய்வத்துக்கும் பஜனை பண்ணுவோம், அது வேற. ஆனா தேவதா கோபம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட மூர்த்தி முன் நின்று அவருடைய மந்திரத்தை பிரயோகம் செய்யாமல் வேற ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த மூர்த்தியை அழைக்கும் போது அந்த மூர்த்தி கோபத்துக்கு சென்று விடுவார், அவர் உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டார். அப்ப அதை வந்து நிவர்த்தி பண்றதுக்கு நீங்க என்ன மாதிரி தப்பு பண்ணிருக்கீங்கிறது பிரசன்னத்துல தெரியும். அப்ப அதுக்கு உண்டான ஒரு நிவர்த்தியை செய்து கொண்டு அந்த மூர்த்தியை சரிவர வழிபடுவது மட்டும்தான் இந்த கோபத்துல இருந்து உங்களை வந்து கொண்டு வரும். அதே மாதிரி ஒரு பிரசன்னம் பார்க்கும்போது மஞ்சள் நிற ஆடையை அணிந்து வருகிறார்கள், அங்க தேவதை கோபம் கொண்டிருப்பார். சிவப்பு நிற ஆடையை அணிந்து வருகிறார்கள், அந்த தேவதை சாபம் கொடுப்பாங்க. சாபம் கொடுக்கறதுனா என்ன, கோபத்தை கூட சரி பண்ணிக்கலாம். சாபம் கொடுக்கும்போது ரொம்ப பிரச்சனைகளை கொண்டு போய் விடும். சாமி எங்கேயாவது சாபம் கொடுக்குமா? கொடுக்கும். நீங்க அவங்களுக்கு கொடுத்துருப்பீங்க, அவங்க உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான். அப்ப அந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள் இருக்கும். அது உக்கிர தேவதைகள் பண்றது, எல்லா தெய்வங்களும் இல்லை. அதனால எல்லாமே வேதத்துல இருக்கு, அது தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். தெரியாம நம்ம என்ன பண்ணக்கூடாது, அனர்த்தமா பண்ணும்போது அதுவும் நமக்கு வாக்கு தோஷத்தை கொடுத்து விடும். அப்ப இந்த மாதிரி இருக்கு, அதை சரி பண்ணிக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை பிரசன்னத்தின் வாயிலாகவும் தெரிந்து கொள்ளலாம். உங்க ஜாதகமும் இப்படி எல்லாம் இருந்துச்சு, இந்த பாவகத்துக்கு இந்த இடத்துல எல்லாம் கிரகங்கள் இருந்ததுன்னா இந்த மாதிரியான தொந்தரவுகளை தேவதை, அதாவது தெய்வம் சந்தித்திருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துறோம், நீங்க அதை நிவர்த்தி பண்ணிக்கிங்க.